ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியுமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்க போகிறோம். 13ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனோடு கூட லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசைக்கு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது எகிப்தை விட்டு தென் திசை வந்தார்கள் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். 12ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் அந்த தேசத்திலே வாழ்ந்தபோது கொடிதான பஞ்சம் ஏற்பட்ட போது அநேகர் எகிப்தை விட்டு கடந்து சென்றதை பார்த்து கடவுள் சொல்லாமல் இவன் எகிப்துக்கு சென்று விட்டான். குடும்பத்தோடு கூட எகிப்துக்கு சென்ற இந்த ஆபிரகாம் இப்பொழுது எகிப்தை விட்டு திரும்ப கடவுளுடைய சமூகத்தை தேடி வருவதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எகிப்து என்பது ஒரு தேசம் மாத்திரமல்ல, எகிப்து என்பது பார்வோனின் ஆட்சிக்குட்பட்ட ஒரு இடம். பார்வோன் என்ற வார்த்தை அரசனுடைய தனிப்பட்ட பெயர் அல்ல, அது ஒரு பதவியின் பெயர். எப்படி புதிய ஏற்பாட்டில் ஏரோது என்ற ஒரு பெயரை நாம் பார்க்கிறோம். ஏரோது என்பது அரசனுடைய பெயர் அல்ல, அரசனுக்கு உள்ள பதவியின் பெயர். ஆகவேதான் ஏரோது அந்திப்பா, ஏரோது அர்க்கலேயு என்ற வார்த்தையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆபிரகாமும் லோத்தும் இந்த குடும்பமும் கடவுளுடைய இடத்திலிருந்து, அதாவது பெத்தேலிலிருந்து, தேவனுடைய வீட்டிலிருந்து எகிப்துக்கு சென்று விட்டார்கள் என்பதை விட பார்வோனின் ஆளுகைக்கு சென்று விட்டார்கள். பார்வோன் என்பவன் கடவுளுடைய மனிதன் அல்ல, அந்நிய நாட்டை சார்ந்தவர். அவன் கலாச்சாரம் வேறு. அவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்கள் அல்ல, தங்களுடைய பலத்தை நம்பக்கூடியவர்கள். ஏசாயா தீர்க்க தரிசனம் 31ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கும் போது அந்த வசனம் தெளிவாய் சொல்லப்படுகிறது. குதிரைகளையும் அவருடைய பராக்கிரமத்தையும் நம்புகிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்படுகிறது. எகிப்தை பற்றி அவ்விதமாய் வலியுறுத்தப்படுகிறது. எகிப்து என்பது தங்களுடைய சேனையை, தங்களுடைய பராக்கிரமத்தை நம்பக்கூடிய ஒரு தேசம். ஆகவே பார்வோன் கடவுளை நம்பக்கூடியவர் அல்ல, மாறாக தன்னுடைய பராக்கிரமத்தை நம்பக்கூடியவர்கள். ஆகவேதான் இது ஆபிரகாம் தன்னுடைய குடும்பத்தோடு கூட கடவுள் நான் உனக்கு தேசத்தை கொடுப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வாக்கை கேட்டுவிட்டு தன்னுடைய பயத்தினாலே பார்வோனுடைய ஆளுகைக்கு சென்று விட்டார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 11:1 எகிப்தை விட்டு திரும்ப கடவுளிடத்திலே வருகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, எப்போது எகிப்தை விட்டு வந்தாரோ, இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்தியிலே உடைய சீமானா இருந்தான் என்று. எப்பொழுது எகிப்தை விட்டு வந்தானோ அப்போதே ஆண்டவர் ஆபிரகாமை ஒரு உயர்ந்த மனிதனாக மாற்றினார் என்று 13ஆம் அதிகாரம் நமக்கு சொல்லுகிறது. புதிய ஏற்பாட்டிலே லூக்கா 15ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, இளைய குமாரன் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் பிரித்து கொண்டு துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி கொண்டு ஒரு தீர்மானம் எடுக்கிறார். நான் எழுந்து புறப்பட்டு என் தகப்பனிடத்திற்கு செல்வேன் என்று தீர்மானத்தை எடுத்து எப்பொழுது புறப்பட்டு வருந்தாரோ, வேதம் சொல்கிறது, தூரத்திலேயே தகப்பன் இளையகுமாரனை கட்டி அணைத்து அவனை மறுபடியுமாக தன்னுடைய பிள்ளை என்ற ஸ்தானத்தை கொடுத்து மரியாதையை கொடுத்ததாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கும் எகிப்தை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். அதாவது பார்வோனின் ஆளுகை மனிதனுடைய வாழ்க்கையிலே சிக்கலை ஏற்படுத்தும், பிரச்சனையை ஏற்படுத்தும், அடிமைத்தனத்தை ஏற்படுத்தும் என்று அறிகிற நாம் இந்த உலகத்திலே பார்வோனை போல இருக்கின்ற இந்த உலகத்தின் மீடியாவிலிருந்து வெளியே வர வேண்டும். இந்த உலகத்தின் டெக்னாலஜியிலிருந்து வெளியே வர வேண்டும். இன்றைக்கு கண் விழிக்கும் போதே மனிதன் தொலைபேசியில் தான் கண் விழிக்கிறான். தன்னுடைய நேரத்தை அதிகமாக பார்வோனுக்கு செலவு செய்கிறான், அடிமைத்தனத்திற்கு செலவு செய்கிறான். இன்றைக்கு கடவுளிடத்தில் நேரம் செலவு செய்வது மிகவும் குறைவாக இருக்கிறது. அதை விட்டு வெளியே வரும்போதுதான் கடவுள் நம்மை உயர்த்த முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இந்த 13ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது 6வது வசனம் 7வது வசனத்தில் வாக்குவாதம் உண்டாவது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமின் மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தின் மந்தை மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுகிறது. இங்கே எதற்காக வாக்குவாதம் உண்டாகிறது என்று இரண்டு காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய ஆஸ்தி மிகுந்தியா இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் இருந்தது என்று வாசிக்கிறோம். முதலாவது ஆஸ்தி நிமித்தமாக அங்கே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமே என்னவென்றால் மனிதனிடத்தில் இருக்கின்ற ஆஸ்தி தான், மனிதனிடத்தில் இருக்கின்ற செல்வங்கள் தான் கண்கூடாக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பெரம்பலூர் பகுதியில் ஒரு தந்தையை ஒரு மகன் பணத்திற்காக அடித்தே கொல்வதை நாம் பார்க்கிறோம்.
இன்னொரு இடத்துல தன்னுடைய சித்தப்பாவை நிலத்தகராறிலே பெட்ரோல் ஊற்றி தீயிட்டு கொளுத்துவதை பார்க்கிறோம். இந்த கடைசி நாட்களிலே மனிதனை ஆஸ்தி காப்பாற்ற முடியாது என்பதற்கு கொரோனாவை விட மிக சிறந்த சான்று எதுவுமே கிடையாது. இந்த ஆஸ்தியை கடவுள் கொடுத்ததே மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்கு தான் என்பதை கிறிஸ்துவம் இன்றைக்கு உணராமல் இருக்குமானால் ஆண்டவரிடத்திலே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். கொரோனா காலகட்டத்திலே போபால் பகுதியிலே ஒரு ஆட்டோ ஓட்டுநர் மக்கள் மடிவதையெல்லாம் பார்த்து அவர் செய்த செயல் என்னவென்றால், தன்னுடைய மனைவியின் தங்க நகைகளை வாங்கி அடகு வைத்து வித்து தன்னுடைய ஆட்டோவை மினி ஆம்புலன்ஸாக மாற்றி ஆக்சிஜனை பொருத்தி அநேக கொரோனா நோயாளிகளை அவர் காப்பாற்றினார். அந்த ஆட்டோ டிரைவருக்கு இருந்த அந்த மனம் இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கிடையாது. இன்றைக்கு தங்களிடத்திலே ஆண்டவர் என்னை ஆசிர்வதிக்கிறார், ப்ராஸ்பரிட்டி காஸ்பலுக்குள்ளாக சென்று விடுகிறார்கள். நகையை சேர்க்க ஆரம்பிக்கிறார்கள், பணத்தை சேர்க்க ஆரம்பிக்கிறார்கள். காரணம், கடவுள் எங்களை ஆசிர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார், நாங்கள் பணக்காரர்களாக வாழ வேண்டும், அதுதான் பைபிள் எங்களுக்கு போதிக்கிறது என்ற தவறான போதனைகளை கேட்டு பணத்தை சேகரிக்கிறார்களே தவிர எத்தனையோ மரணத்திற்கு போராடுகிறவர்களுக்கு உதவி செய்வதற்கு இன்றைக்கு நமக்கு மனம் வருவது கிடையாது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு என்று சொல்லப்படுகிறது. அதே கொரோனா காலகட்டத்தில் ஒரு பெண்மணி வைத்திருந்த ஒரே ஒரு தங்க சங்கிலியை மனிதனை காப்பாற்றுவதற்காக கழட்டி முதல்வரிடத்திலே கொண்டு சென்று கொடுத்து வருகிறார். இந்த உலகம் இன்றைக்கு மனிதநேயத்தோடு வாழ்கிறது. மனிதநேயத்தை பற்றி போதிக்கிற வேதத்தை வாசிக்கிற கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இதை விட்டு தவறான பாதையிலே நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த ஆஸ்தி தான் இங்கு ஒரு பிரிவினைக்கு காரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, இவர்கள் இருந்த இடம் பாலஸ்தீன தேசம். அங்கே பாலைவனம் நிறைந்த ஒரு இடம் என்று சொல்லப்படுகிறது. பொன் கிடைக்குமே தவிர தண்ணீருக்கு அங்கே பஞ்சம் என்று சொல்லப்படுகிறது. தண்ணீர் பிரச்சனை ஏற்படுகிறது. இதனால் தான் இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் உண்டாகிறது அந்த இடத்திலே என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் வாழ்கின்ற இந்த சமுதாயத்தில் தண்ணீர் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. என்றைக்கும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு கர்நாடகாவிலே தண்ணீர் பஞ்சம். இன்னும் சொல்லப்போனால் ஊட்டி 75 ஆண்டுகளுக்கு பிறகு வறண்டு போய் கிடப்பதாய் சொல்லப்படுகிறது. தண்ணீர் பற்றாக்குறை என்று சொல்லப்படுகிறது. அந்த ஊட்டியிலேயே அனல் அதிகமாகிறது என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு இதற்கெல்லாம் கிறிஸ்துவம் என்ன பதிலை தரப்போகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இந்த கால சூழ்நிலையிலே நாம் மக்களுக்கு தண்ணீரை கொடுக்கக்கூடியவர்களாக, தண்ணீர் பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கின்ற மரத்தை அழிக்கின்ற காரியத்திற்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர்களாக, மரங்களை நடக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இறுதியாக 13ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது ஆபிரகாமுடைய தாராள மனப்பான்மையை நாம் பார்க்கிறோம். 10ஆம் வசனத்திலிருந்து இறுதி வரை ஒரு சம்பவத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். லோத்தை பார்த்து ஆபிரகாம் சொல்லுகிறார், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், உனக்கு எத்தனை இடம் வேண்டுமோ எவ்வளவு வேண்டுமோ நீ எடுத்துக்கொள் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஒரு பழமொழி சொல்லுவார்கள், 5 வயதில் அண்ணன் தம்பி, 10 வயதில் பங்காளி என்று சொல்லுவார்கள். இன்றைக்கு இடத்திற்குரிய பிரச்சனை, நிலத்திற்குரிய பிரச்சனையினாலே மனிதன் நீதிமன்றத்திற்கும் நடுத்தெருவுக்கும் செல்லுகிறான். ஆனால் இங்கே நாம் பார்க்கும்போது லோத்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்து கர்த்தருடைய தோட்டத்தை போல இருப்பதாக அவன் ஒரு பாவம் நிறைந்த இடத்தை அவன் தேர்ந்தெடுக்கிறான். ஆனால் ஆபிரகாமுக்கோ கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண்களை ஏறெடுத்து பார், நீ பார்க்கிற எல்லாவற்றையும் நான் உனக்கு சொந்தமாக்குவேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே தீர்மானத்தை நாம் எடுக்கக்கூடாது, கடவுள்தான் நம்முடைய வாழ்க்கையிலே தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை ஆபிரகாம் நமக்கு சொல்லிக் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்தை பார்த்தோனேயே அந்த இடத்தை குறித்த ஈர்ப்பு லோத்துக்கு உண்டாகிவிட்டது. கர்த்தருக்கு சித்தமா இல்லையா என்ற கேள்வியை அவன் தனக்குள்ளா எழுப்பவில்லை. அந்த இடம் அவனை ஆக்கிரமித்து விட்டது. அவன் எண்ணத்தை சிந்தையை ஆக்கிரமித்து விட்டது. ஆபிரகாமுக்கு அப்படிப்பட்ட ஆசை இல்லை. ஆபிரகாம் கடவுளுக்கு காத்திருந்தான். கடவுளே ஆபிரகாமுக்கு இடத்தை காண்பிக்கிறார். காண்பித்தது மாத்திரமல்ல, அந்த இடத்தை எல்லாம் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு சொந்தமாக்குகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு எதை பார்த்தாலும் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்கக்கூடாது. கடவுள் நமக்கென்று எதை கொடுத்திருக்கிறாரோ அதை தான் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது ஆபிரகாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு பாடமாக இருக்கிறது. ஆகவே கண்களை மூடிய ஆண்டுடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்களை கிருபையா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, 13ஆம் அதிகாரத்தில் நாங்கள் வாசித்த இந்த வசனங்கள் எங்கள் வாழ்க்கையை மாற்றும்படியாக நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எகிப்தை விட்டு வர எங்களுக்கு மனதை கொடுப்பீராக. இந்த உலகத்தில் எது பிரச்சனை என்பதை அறிந்து அதற்கு தீர்வு உண்டாக நாங்கள் செயல்பட தேவன் கிருபை பாராட்டும். நீர் எங்களுக்கு எதை கொடுக்க போகிறோ அதற்காக நாங்கள் காத்திருக்க தேவன் கிருபை பாராட்டும். இந்த கரத்தில் தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். மீட்பர் மூலம் ஜெபங்களும் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.